இன்றைய ஜீவ வார்த்தை நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 1வது வசனம். உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தேவச்சனங்களே, கர்த்தருடைய கட்டளைகளை நம் இருதயத்தில் காத்து கொண்டால், இருதயமாகிய பலகையிலே நாம் எழுதி கொண்டால், கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். நீடித்த நாட்களையும் தீர்க்காயுசையும் சமாதானத்தையும் பெருக பண்ணுகிறவராயிருக்கிறார். அவருடைய கட்டளைகளை நாம் இருதயமாகிய பலகையில் எழுதி கொள்ளும் பொழுது, அதை காத்து கொள்ளும் பொழுது, அவருடைய பார்வையிலும் மனுஷனுடைய பார்வையிலையும் நற்புத்தியை பெறக்கூடியவராய் இருக்கிறாய். உன் பாதையை அவர் செவ்வையாக்குவார் என்று சொல்லுகிறார். உன் களஞ்சியங்களை பூரணமாய் நிரம்பும் என்று சொல்லுகிறார். உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி உன்னை காப்பார் என்று சொல்லுகிறார். நீ ஓடினாலும் இடற மாட்டாய் என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தேவ சனங்களே, அவருடைய கட்டளைகளை நம்முடைய இருதயத்தில காத்து கொள்ள வேண்டும். அவருடைய கட்டளைகளை இருதயமாகிய பலகையிலே நாம் எழுதி கொள்ள வேண்டும். அதன்படி வாழும் பொழுது நாம் ஆசீர்வாதங்களை பெற முடியும். நம்மை ஆசீர்வதிக்க அவர் விரும்புகிறார். நம்மளை சமாதானத்தோடு நடத்த அவர் விரும்புகிறார். நம்முடைய வாழ்க்கையை சந்தோஷமாய் நடத்த அவர் விரும்புகிறார். நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், அவருடைய கட்டளைகளை இருதயமாகிய பலகையிலே எழுதி கொள்ள வேண்டும். அவருடைய கட்டளைகளை நாம் காத்துக் கொள்ளும் பொழுது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கிறவராகவே இருக்கிறார். பரிசுத்தவான்கள் எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்றுக் கொள்வதற்கு காரணம் கர்த்தருடைய கட்டளைகள் இருதயமாகிய பலகையிலே எழுதி கொண்டார்கள். அதன்படி வாழ்ந்தார்கள், அதன்படி நடந்தார்கள். கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்தார். அதே ஆண்டவர்தான் இன்றும் ஜீவித்துக் கொண்டிருக்கிறார். அதே கர்த்தர் தான் இன்றும் ஜீவித்துக் கொண்டிருக்கிறார். நாம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டாமா? இந்த கடைசி காலத்தில் இருள் இருக்கிற ஜனங்கள் வெளிச்சத்தை தேடி வருவதற்கு நாம் சாட்சியா இருக்க வேண்டாமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.